Admk வில் 30 லட்சம் தொண்டர்கள் பன்னீருக்கு ஆதரவை தரப்போகிறார்களா? மிக முக்கியமான ஒரு திருப்பம் ஒன்று ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். 30 லட்சம் பேர் என்பது அசாத்தியமானது, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப மிக பிரம்மாண்டமான ஒரு நிலையை நோக்கிய நகர்வை வந்து பார்த்திங்கன்னா எடுப்பதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நிச்சயமாக அதிமுகவில் பன்னீர்செல்வத்திற்கு 13 lakhs 30 லட்சம் பேர் வரைக்கும் ஆதரவு தெரிவிக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதிமுகவில் மொத்தம் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. 30 லட்சம் அப்படின்றதெல்லாம் சாதாரணமான நம்பர் கிடையாதுங்க, இமாலய நண்பர். சரி, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவ்வளவு இடத்த பன்னீர்செல்வத்தால் நிரப்ப முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிரப்ப முடியும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? பன்னீரை ஒன்றும் நீங்கள் சாதாரணமாக வந்து எடை போட்டு விடாதீர்கள். பன்னீர்செல்வம் மிக முக்கியமான ஒரு தலைவர் அப்படின்றத நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஏன்னா பன்னீர்செல்வம் இல்லைன்னா அதிமுகவின் ஆட்சியே வந்திருக்காது. சசிகலாவிடமிருந்து இப்போ சசிகலாவுக்கு ஜால்ராவை தட்டினாலும் கூட ஒரு காலத்தில் சசிகலாவால் தான் அனைத்தும் நடந்தது அப்படின்றத மாற்றியவர் நம்முடைய பன்னீர்செல்வம், ஓகேங்களா? அதிமுகவில் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பன்னீர்செல்வத்திற்கு தனிப்பட்ட முறையில் தன்னுடைய வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவில் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வத்திற்கு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு தெரிவிக்க தயார் நிலையில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் நமக்கு தகவல்கள் என்பதெல்லாம் கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கெல்லாம் வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமாயின் நிச்சயமாக 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அதிரடியாக நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியுது. ஸோ 30 லட்சம் அப்படின்றது இமாலய நம்பர், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்தடுத்த வெற்றிகள் பன்னீருக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதே இங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 30 லட்சம் ஓட்டுக்களுங்க. 30 லட்சம் அப்படின்றது சாதாரணமான நம்பர் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனாலேயே பன்னீருக்கு ஒரு தூண்டில போட்டு வச்சுருக்கான் நம்முடைய டிஎம்கே. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்ப்போம் டிஎம்கே உடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.